தமிழக மக்கள் நலனுக்காக, தமிழகத்தினுடைய முன்னேற்றத்திற்காக அவர்கள் பணி செய்வார்கள் அப்படிங்கிறக்காக தான் அந்த பொறுப்புக்கு வந்திருக்காங்க. அதனால் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறாங்கன்னா, வேறு கட்சியாக இருந்தாலும் எதிரெதிர் சித்தாந்தமாக இருந்தாலும் அரசியல் மரபு, புதிதாக ஒருவர் வரும் பொழுது அவருக்கு அந்த வாழ்த்து செய்தியை சொல்வது நம்முடைய மரபு. நம்முடைய பத்திரிகை நண்பர்களுக்கு இனிமையான காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். சகோதர சகோதரிகளை, 2 நாள் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய செயற்குழு, சிறப்பு தேசிய செயற்குழு டெல்லியில பாரத் மண்டபத்துல நடந்து முடிந்திருக்கிறது. நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 2 நாட்கள் முழுமையாக இந்த கூட்டத்தில் பங்கேற்று கிட்டத்தட்ட இந்தியா முழுவதும் இருந்து வந்திருக்கக்கூடிய 1700க்கும் மேற்பட்ட நம்முடைய காரியகர்த்தர்கள், தலைவர்கள், தொண்டர்கள் எல்லோருடன் 2 நாட்கள் இருந்தாங்க. நம்முடைய தமிழ்நாட்டிலிருந்து கூட 450க்கும் மேற்பட்ட நம்முடைய தலைவர்கள், தொண்டர்கள் எல்லோரும் இந்த நிகழ்ச்சியில பங்கேற்றாங்க. இதுல மிக முக்கியமான நிகழ்வுகள் 2 அரசியல் தீர்மானங்கள் இந்த செயற்குழுல நிறைவேற்றப்பட்டது. ஒரு தீர்மானம் குறிப்பாக வளர்ச்சி அடைந்த பாரதம் 2047 இலக்கு, அதற்கு என்ன செய்திருக்கின்றோம், என்ன செய்ய போகின்றோம், இது ஒரு முக்கியமான தீர்மானம். அதே நேரத்தில் இன்னொரு தீர்மானம் நம்முடைய எதிர்கட்சிகளுடைய சந்தர்ப்பவாத அரசியல், அதை எப்படி இந்திய மக்கள் நிராகரித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதும் ஒரு தீர்மானம். அதே தீர்மானத்துல எப்படி பாரதிய ஜனதா கட்சியை மறுபடியும் 3வது முறையாக தொடர்ந்து ஆட்சி கட்டளை அமர்த்த வேண்டும் என்று மக்கள் முடிவு செய்திருக்கின்றார்கள். இந்த தீர்மானத்தில் நம்முடைய மூத்த தலைவர்கள் கொண்டு வந்தார்கள். ஒரு சிறப்பு தீர்மானமாக ராமர் கோவில் கட்டியதற்கு நம்முடைய பாரத பிரதமர் அது சம்பந்தப்பட்ட எல்லா தலைவர்களுக்கு நன்றி சொல்வதற்காக ஒரு சிறப்பு தீர்மானமும் கொண்டு வரப்பட்டது. இதிலே நம்முடைய 1500க்கும் மேற்பட்ட தொண்டர்கள், தலைவர்கள் ஒரு வைராகியத்தோடு, ஒரு சங்கல்பத்தோடு, ஒரு தபத்தோடு வருகின்ற 100 நாட்கள் மிக கடுமையாக பணி செய்து நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி 370 சீட் எம்பி சீட்டை தாண்டி ஆட்சிக்கு கொண்டு வருவதற்கு, நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி 400 சீட்டை தாண்டி ஆட்சி கொண்டு வருவதற்கு ஒரு பெரிய சங்கல்பத்தை எடுத்து சென்றிருக்கின்றார்கள். அதுவும் பாரத் மண்டபத்தில் இது நடந்திருப்பது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு நிகழ்வு. ஸோ மொத்தமாக சொல்ல வேண்டும் என்றால் நம்முடைய தொண்டர்கள், தலைவர்கள் எல்லோரும் தேர்தலுக்கு தயாராக வந்திருக்கின்றார்கள், இந்தியா முழுவதும் சென்றிருக்கின்றார்கள். நிச்சயமாக 2024 பாராளுமன்ற தேர்தலில் பிரதமர் அவருடைய எண்ணப்படி பாரதிய ஜனதா கட்சி 370 எம்பிக்களை பெற்று தாண்டி, அதே நேரத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி 400 எம்பிக்களை தாண்டி பெறும் என்கின்ற முழு நம்பிக்கை எங்கள் அனைவருக்கும் இருக்கிறது. வருகின்ற காலத்துல இன்னும் கடுமையாக உழைப்பார்கள். கேள்வி இருந்தா கேளுங்கண்ணா.
சார், தேசிய தலைவர்கள் உங்களுக்கு ஏதோ கூட்டணி தொடர்பான ஏதோ ஆலோசனைகள் எதுவும் வழங்கியிருக்காங்க?
அண்ணே, அது நேரம் வரும்போது பேசுவாங்க அண்ணே, இன்னும் நேரம் இருக்குல்லங்கண்ணே. நம்ம தமிழ்நாட்டுடைய கூட்டணி அமைப்பு அம்சம் எப்படி இருக்கும் அதெல்லாம் நிச்சயமாக நேரம் வரும்பொழுது நம்முடைய பத்திரிகை நண்பர்கள்ட்ட பேசுறோம்.
நிறைவு விழாவில் கலந்து தேதி எதுவும் இறுதியாச்சா சார்?
ஆனா 27ஆம் தேதி நிறைவு விழாவினுடைய இறுதி தேதிங்கண்ணா 27 நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் தமிழகத்திற்கு வர்றாங்க. 27, 28 வேறு வேறு நிகழ்வுகள் இருக்கு. 2 நாட்கள் பிரதமர் அவங்க தமிழ்நாட்டில் இருக்காங்க. en Mann en makkal யாத்திரை நிறைவு விழா பல்லடத்துல சரியாக 2 மணி, மத்தியானம் 2 மணிக்கு 27ஆம் தேதி மத்தியானம் 2 மணிக்கு பல்லடத்துல நடைபெறும். மாண்புமிகு திரு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் அந்த நிகழ்வுல பங்கேற்கிறார்.
சார், தமிழக பட்ஜெட் இன்னைக்கு தாக்கல் பண்றாங்க.
தலைவர் சாயந்தரம் சொல்லட்டுமா? யாத்திரையின் போது நம்ம பத்திரிகை நண்பர்களை பார்க்கும்பொழுது பட்ஜெட்டை பத்தி பேசுறாங்கன்னா,
தமிழக காங்கிரஸ் கட்சி தலைவர் செல்வ பெருந்தகை புதிதாக நியமிக்கப்பட்டிருக்கிறார்.
எல்லா கட்சிக்கும் அவர்கள் உரிமை என்ன, அந்த தலைவர்கள் அவங்க நியமிச்சுக்கிறாங்க. தமிழக காங்கிரஸ் கட்சி செல்வ பெருந்தகை அவங்க நியமிச்சிருக்கிறாங்க. இந்த நேரத்துல காங்கிரஸ் கட்சிக்கும் நம்முடைய அதனுடைய தலைவர் செல்வ பெருந்தகை யார் பொறுப்பேற்றிருக்கிறாங்களோ அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். தமிழக மக்கள் நலனுக்காக, தமிழகத்தினுடைய முன்னேற்றத்திற்காக அவர்கள் பணி செய்வார்கள் அப்படிங்கிறக்காக தான் அந்த பொறுப்புக்கு வந்திருக்காங்க. அதனால் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறாங்கன்னா, வேறு கட்சியாக இருந்தாலும் எதிரெதிர் சித்தாந்தமாக இருந்தாலும் அரசியல் மரபு, புதிதாக ஒருவர் வரும் பொழுது அவருக்கு அந்த வாழ்த்து செய்தியை சொல்வது நம்முடைய மரபு. அதே நேரத்தில் இதற்கு முன்பு தலைவர் KS அழகிரி அண்ணன் அவர்கள் பணி செய்திருக்கிறாங்க இத்தனை காலமா. அவர்கள் இப்ப தலைவர் பதவியிலிருந்து அடுத்த பொறுப்புக்கு போயிருக்கிறாங்க. அவர்களும் தமிழக மக்கள் எல்லாம் அவங்களும் கண்டிப்பா வேலை செஞ்சிருப்பாங்க, உழைச்சிருக்காங்க. அதனால் அவர்களுக்கும் இந்த நேரத்துல நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். காரணம், என்னை பொறுத்தவரை அரசியல் கட்சி வேறு வேறாக இருந்தாலும் கூட அடிப்படை பணி என்பது தமிழக மக்கள், தமிழகத்துடைய முன்னேற்றத்திற்காகத்தான் எல்லாம் பணி செய்யறோம். அதனால உங்களுடைய பணி சிறக்கட்டும், வாழ்த்துக்கள். வேறங்கண்ணா,
சார், தமிழக எதிர்த்தலைவரோட ஆலோசனை கூட்டம்
நான் இது கவனிக்கலீங்கண்ணா, பிளைட்ல இப்பதான் வந்தேன். நான் சாயந்தரம் உங்களை யாத்திரையை பார்க்கும் பொழுது பட்ஜெட்டை பத்தி வேற கேள்வி இருந்தா பேசுறேன்.
மக்களால் மோடி தேர்ந்தெடுக்கப்படவில்லை, இவிஎம் மிஷினாலதான் வந்து குளறுபடியால வந்து thirumavalavan ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. அதை எப்படி சொல்லுவீங்க?
அதாவது 2024க்கான தோல்வியை இப்பொழுதே thirumavalavan அவர்கள் ஒப்புக்கொண்டு சப்புக்கட்டு கட்டுவதற்கான காரணத்தை தேடிக்கொண்டிருக்கின்றார்கள் என்றுதான் பார்க்கிறேன்.
சார், நாற்காலி இல்லாம நேற்று கூட்டத்துல தரையில அமர்ந்து என்ன சார் காரணம்?
நம்முடைய கட்சியில சாதாரணங்கண்ணா, நாற்காலியிலே அமர்றோம், தரையிலே அமர்றோம். காரணம், 11,700 பேரு நம்முடைய தொண்டர்கள்லாம் பின்னாடி இருந்தாங்க, சில தொண்டர்கள் முன்னாடி இருந்தாங்க. அது உங்களுக்கு அந்த பாரத் மண்டபத்தினுடைய அமைப்பே பார்த்தீங்கன்னா அது ரொம்ப பெரிய மண்டபம், ரொம்ப பெரிய மண்டபம். நான் நேர்ல பார்த்தா தான் அது நமக்கு அந்த அந்த இது தெரியும் எந்த அளவுக்கு பெருசா இருக்குன்னு. அதனால நம்ம டீ சாப்பிடும்போது தொண்டர்கள்லாம் கூட இருந்தாங்க மத்தியான பிரேக்ல. அவர்கள்லாம் அழைத்தார்கள், இந்த மாதிரி நீங்க எங்களோட வந்து அமர வேண்டும் என்று. அதனால் தொண்டர்களோடு சென்றும் அவர்களோடு அமர்ந்து அந்த பாரத் மண்டபத்துல நம்முடைய பிரதமர் அவர்கள் பேசுகின்ற உரையை கேட்பதற்கு ஒரு வாய்ப்பு. நம்ம கட்சியில சாதாரண எல்லாரும் எல்லா இடத்துலையும் உட்காருவாங்க. அந்த ஒரு அரங்குக்குள்ள போயிட்டோம் அப்படின்னா பிரதமராக இருந்தாலும் சரி, ஒரு சாதாரண தொண்டராக இருந்தாலும் சரி, அனைவரும் சமம் என்கின்ற அளவுல தான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொள்கையும் கோட்பாடுகள் இருக்கு. அது உள்ள நீங்க பார்க்கலாம், எந்த தொண்டரும் கூட பிரதமர்கிட்ட போய் நேர்ல போய் பேசலாம். ஒரு பிரதமர் சாப்பிட்டு இருக்காங்க, பக்கத்துல போய் நிக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு வந்து கட்சி கூட்டத்திற்குள்ள ஒரு பெருசா உங்களுக்கு அந்த ஒரு வேற்றுமை, தலைவர் தொண்டர் என்கின்ற வேற்றுமை பாரதிய ஜனதா கட்சி கூட்டத்துல எங்கேயுமே இருக்காதுங்கண்ணா. என்று அதே போல நான் இருந்திருப்பது நானும் தொண்டன் தானுங்கண்ணா. தலைவருங்கிறது எனக்கு இருக்கக்கூடிய பொறுப்பு.